ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வத்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
மாதவரத்தின் புது அடையாளம் இரண்டு, மூன்று மற்றும் நான்கு பிஹெச்கே அபார்ட்மெண்ட்டுகள் எண்பத்தைந்து லட்சம் முதல். உங்கள் கனவு வீட்டை இப்போதே புக் செய்யுங்கள். israel நடத்திய pager attack, walkie talkie attack மூலம் israel hezbollah போர் வெடித்தது. தெற்கு லெபனான் மற்றும் லெபனான் தலைநகர் பெய்ரூட்டில் இருந்த hezbollah முகாம்களை israel ராணுவம் வேட்டையாடியது. போரின் உச்சமாக செப்டம்பர் இறுதியில் hezbollah உச்ச தலைவர் hassan nasrallah வை குண்டு வீசி கொன்றது israel. தெற்கு பெய்ரூட்டில் இருந்த ஒரு பில்டிங் அடியில் ரகசியமாக தளபதிகளுடன் மீட்டிங் போட்டார். உளவுத்துறை மூலம் இதை மோப்பம் பிடித்த israel ராணுவம் அந்த பில்டிங்கில் துல்லியமாக குண்டு வீசி நஸ்ரல்லாவையும் முக்கிய தளபதிகளையும் கொலை செய்தது. மூன்று தலைமுறைகளாக தங்களை வழிநடத்திய உச்ச தலைவர் நஸ்ரல்லாவை இழந்ததால் hezbollah நிலை குலைந்து போனது. படிப்படியாக வலிமையை இழந்த hezbollah போர் நிறுத்தத்துக்கும் உடன்பட்டது. நவம்பர் இறுதியில் போர் நிறுத்தம் வந்தது. nasrallah இறந்தவுடன் அவரது சடலத்தை தற்காலிகமாக அடக்கம் செய்திருந்த hezbollah ஈரான் உதவியுடன் இன்று முறைப்படி இறுதிச் சடங்கை பிரம்மாண்டமான முறையில் நடத்தியது. இதற்காக ஐந்து மாதம் முன்பு அடக்கம் செய்த nasrallah உடலை சவப்பெட்டியுடன் தோண்டி எடுத்தனர். பெய்ரூட்டின் புறநகர் பகுதியில் உள்ள காமில் சாவுன் ஸ்போர்ட்ஸ் சிட்டி மைதானத்துக்கு கொண்டு வந்தனர். சவப்பெட்டி மீது ஹஸ்புல்லாவின் மஞ்சள் நிற கொடி நிறத்தில் துணி போர்த்தி இருந்தனர். இந்த பிரம்மாண்ட இறுதிச் சடங்கில் உலகம் முழுதும் இருந்த பல ஆயிரம் ஷியா முஸ்லிம் மக்கள் பங்கேற்றனர். மைதானத்தில் மொத்தம் ஐம்பத்தி இரண்டாயிரம் இருக்கைகள் உண்டு. சடங்கு துவங்கும் முன்பே அவ்வளவு இருக்கைகளும் நிரம்பிவிட்டன. மைதானத்தை சுற்றிலும் மிகப்பெரிய மக்கள் கூட்டம் கூடியிருந்தது. அறுபத்தைந்து நாடுகளைச் சேர்ந்த எண்ணூறு அரசாங்க பிரதிநிதிகளும் தொன்னூற்றி ஐந்து நாடுகளைச் சேர்ந்த பத்து லட்சம் மக்களும் இறுதி சடங்கில் பங்கேற்றனர் என்று hezbollah கூறியது. நிகழ்ச்சியில் பேசிய hezbollah தலைவர் நைம் முகமது காசிம், nasrallah இன்னும் நம்முடன் தான் இருக்கிறார். அவர் காட்டிய வழியில் பயணிப்போம். அவருக்கு உண்மையாக இருப்போம். பின்வாங்க மாட்டோம் என்றார். கூடியிருந்த மக்கள் nasrallah படம், hezbollah கொடியை பிடித்திருந்தனர். பலரும் இஸ்ரேலை அழிக்க வேண்டும், அமெரிக்காவை சிதைக்க வேண்டும் என்று கோஷம் போட்டனர். nasrallah இறுதிச் சடங்கை பிரம்மாண்டமாக நடத்தி hezbollah கெத்து காட்டியதால் அதிர்ச்சி அடைந்த israel இதற்கு பதிலளிக்கும் விதமாக சில திடுக்கிடும் காரியங்களை செய்தது. போர் நிறுத்தம் அமலில் இருக்கும் சூழலிலும் கூட israel குண்டு வீசி தாக்குதல் நடத்தியது.
நஸ்ரல்லாவுக்காக பெய்ரூட் புறநகரில் ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டிருந்த அதே நேரத்தில் தெற்கு லெபனானில் இந்த குண்டுவீச்சு நடந்தது. வேண்டுமென்றே nasrallah இறுதிச் சடங்கு நடந்த இடத்துக்கு மேல் போர் விமானங்களை பறக்கவிட்டு israel கெத்து காட்டியது. குறிப்பாக நிகழ்ச்சி நடந்த இடத்தில் மிகவும் தாழ்வாக பறந்து ஹெஸ்புல்லாவுக்கு அதிர்ச்சி வைத்தியம் அளித்தது. இது பற்றி israel கூறியது, nasrallah இறுதிச் சடங்கில் ஆட்களை திரட்டி தங்களை பெரிய ஆளாக hezbollah காட்டிக்கொள்ள பார்க்கிறது. ஆயிரம் இருந்தாலும் அவர்களை நாங்கள் தோற்கடித்து விட்டோம். போரில் வென்றது நாங்கள் தான். அதை ஹெஸ்புல்லாவுக்கு உணர்த்தும் விதமாக போர் விமானங்களை பறக்க விட்டோம் என்று israel கூறியது பரபரப்பை ஏற்படுத்தியது.